எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்காங்க.
முதற்க நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய பிறந்த நாள் விழா. இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, நம்முடைய கழகம் எங்கெங்கெல்லாம் வீற்றிருக்கின்றதோ, எந்தெந்த மாநிலத்தில் இருக்கின்றதோ அங்கெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளை எழுச்சியோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய 109வது பிறந்த நாள் விழா. இதிலே அற்புதமான அவர்கள் ஒரு பாடல், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார், மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தன்னிலே நிற்கின்றார். நம்முடைய தலைவருக்கு பொருத்தமான பாடல். இப்படி மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர் நம்முடைய தலைவர். அதே நேரத்தில் குடும்பத்துக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர் யாரு? திரு கருணாநிதி. நம்முடைய தலைவருக்கும் அவருக்கு இதுதான் வேறுபாடு. மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் நம்முடைய தலைவர். இறைவனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடை நம்முடைய தலைவர். இன்றைக்கு தமிழகத்தும் சரி, இந்தியாவிலும் சரி, எத்தனையோ தலைவர் இருக்கின்றார்கள். இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா. அவருடைய வாழ்ந்த காலத்திலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த நாட்டு மக்கள் மனதிலே நிலையாக இடம்பெற்றார். இன்றைக்கு ஒரு மனிதன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், இடைப்பட்ட காலத்திலே வாழ்கின்றான், இறக்கின்றான். இடைப்பட்ட காலத்திலே மக்களுக்கு யார் சேவை செய்கிறார்களோ அவர்தான் மக்கள் மனதிலே நிலைப்பார்கள். அப்படி நம்முடைய தலைவர்கள் பிறந்தார், வாழ்ந்தார், இடைப்பட்ட காலத்திலே மக்களுக்கு செய்த சேவையின் காரணமாக இன்றைக்கும் அவர் நம் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவருக்கு நாம் பிறந்த நாளாக இருக்கின்றோம். நம்முடைய தலைவருக்கு வாரிசு இல்லை, நாம் தான் வாரிசு, நாம் தான் வாரிசு. இருக்கின்ற போது கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். மறைந்த பிறகும் தன்னுடைய சொந்த நிலத்தை காதுகாரளம் வாய் பேசாதிருக்கும் அந்த பள்ளிக்கு கொடுத்து இன்றைக்கும் அவரிடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர். வாழ்கின்ற பொழுதும் அள்ளி தந்தார், மறைந்த பிறகும் தன்னுடைய சொத்துக்களை பிறர் வாழ, அந்த குழந்தைகள் வாழ தன்னுடைய சொத்துக்களை கொடுத்து இன்றைக்கு அந்த குழந்தைகள்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர். எத்தனையோ தலைவர் இருக்கின்றார், ஆனால் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் எல்லாம் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர். பேரறிஞர் அண்ணா, இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா. ஆக நம்முடைய கட்சிக்கு வரலாறு இருக்கிறது. ஆக வரலாறு படைத்த தலைவர்கள் நம்முடைய தலைவர். அதே நேரத்தில் 1917 பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்தார்கள். பிறகு நாடகத்தில் நடித்தார். வறுமையின் காரணமாக பல்வேறு சிரமத்தை மேற்கொண்டார். அந்த வறுமையை மையமாக வைத்து தான் முதலமைச்சரான உடனே தமிழகத்தில் இருக்கின்ற எந்த குழந்தைகளும் வறுமையால் வாடக்கூடாது என்பதற்காக சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி சரித்திரம் படைத்த தலைவர் நம்முடைய தலைவர். அப்படி மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் என்பதை நேரத்தில் சுட்டி காட்டுகின்றேன். பேரர் அண்ணாவுடைய நன்மதிப்பை பெற்றவர். ஆகவே இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படங்களிலும் சரி, அவர் நடித்த படங்களில் வருகின்ற பாடல்களும் இன்றைக்கு நாட்டுடைய மக்களை சார்ந்ததாகத்தான் இருக்கும். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் என்ற பாடல் மூலம் மதச்சார்பினை வலியுறுத்தியிருக்கின்றார். அதே போல நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். அன்றைய காலத்திலே அற்புதமான பாடல் வரிகள் மூலமாக ஏழைகளுடைய கஷ்டத்தை சுட்டிக்காட்டியவர் நம்முடைய இதயம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை நேரத்திலே தெரிவித்து, அவர் என்றென்றும் அவருடைய புகழ் இந்த பூமி உள்ளவரை அவர் புகழ் நிலைத்து நிற்கும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டு காலம் நிறைவு பெற இருக்கின்றது. அடுத்த மாதம் தேர்தல் அறிவித்து விடுவார்கள். ஆக ஏப்ரல் முதல் வாரத்திலே தேர்தல் நடக்கும் என்று நம்புகிறேன். ஆக நம்ம இருப்பது 2 மாத காலம், 2 அமாவாசை தான் இருக்குது. திமுக ஆட்சியுடைய ஆயுள் காலம் அந்த அளவுக்கு கொள்ளை கும்பல் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் அடுத்த மாதம் தேர்தல் அறிவிக்க இருக்கிறாங்க. இப்போ புதிய புதிய திட்டத்தை அறிவிக்கிறார், அதுக்கு அடிக்கல் நாட்டுறார். எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க. திமுக விஞ்ஞான மூளை படைத்தவர்கள். அப்படிப்பட்ட கட்சி இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருப்பது ஒரு மாதம், இருப்பதே ஒரே மாதம். அந்த மாதம் அடுத்த மாதம் இறுதியில் தேர்தல் அறிவிச்சிருவாங்க, கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும். அதுக்குள்ள என்ன திட்டத்தை நிறைவேற்ற முடியும்? எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க. தினந்தோறும் ஒரு புதிய திட்டத்தை அறிவிக்கிறது, அடிக்கல் நாட்டுறது, விளம்பரப்படுத்துவது, அத்தனை வெற்று விளம்பரம். மக்களை ஏமாற்றுவதிலே நம்பர் 1 முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் வச்சார்? ஒரு பேரா ரெண்டு பேரா? ஏதாவது எந்த பேராவது மக்கள்கிட்ட ஞாபகம் இருக்குதா? ஒரு பெயரை வைப்பார், ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு பெயரை வைப்பார், போட்டோ ஷூட் போடுவாங்க, நம்ம பத்திரிகையாளர் அழகாக பிடிச்சு வெளியிடுவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. பெயர் வைப்பதிலே நோபல் பரிசு கொடுத்தா பொருத்தமாக இருக்கும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு. அதே மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு குழு போடுவார், அதற்கு தலைவர் போடுவார், அதோட அந்த திட்டம் மூடு விழா கண்டுரும். எத்தனை திட்டம், எத்தனை குழு அமைச்சீங்க? 52 குழு அமைச்சிருக்கிறீங்க. அதனுடைய நிலைப்பாடு என்ன? நாங்கள் வெள்ளை அறிக்கை கேட்டோம். திரு ஸ்டாலின் அவர்களே திட்டத்தை அறிவிக்கிறீங்க, குழு போடுறீங்க, அது தலைவர் போடுறீங்க, அதனுடைய விளக்கத்தை கொடுங்க. வெள்ளை அறிக்கை மக்கள் கேட்குறாங்க, அந்த திட்டத்தினால என்ன பயன்? அத்தனையும் வெற்றி விளம்பரம். அதோட அந்த திட்டம் முடக்கப்பட்டு விடும். இப்படி மக்களை தினந்தோறும் ஏமாற்றி ஏமாற்றி தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் வருகின்ற செய்திதான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆட்சியில் மக்களுக்கு எந்த பலனும் கிடைத்ததாக தெரியவில்லை. என்ன ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறார். அதிமுக சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே அம்மா இருக்கின்ற பொழுது மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டாந்தாங்க. இன்றைய தினம் அந்த வழியிலே வந்த அம்மாவுடைய அரசு 63,000 கோடி, 63,000 கோடி. இதுவரை இந்தியாவில் 63,000 கோடி ஒரு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்ததே கிடையாது. அந்த வரலாற்றை நாம தான் படைச்சோம். மத்திய அமைச்சரை நேரடியாக அழைத்து அடிக்கல் நாட்டி இரண்டாம் கட்டம் சுமார் 118 கோடியில் 63,000 கோடியில் அந்த திட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி நெஞ்ச நிமிர்த்தி பெரிய திட்டத்தை சொல்றோம், எந்தெந்த திட்டத்தின் மூலமாக மக்களுக்கு நன்மை கிடைக்குன்னு சொல்றோம். அப்படி ஒரு திட்டத்தையாவது இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றிருக்குதா? அத்தனை வாய்ச்சவடால். எப்பொழுது பார்த்தாலும் ஒன்றை சொல்லுவார், எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு அடிமை. எத்தனை முறை தான் சொல்றது? கேட்டு கேட்டு மக்களுக்கு புளிச்சே போச்சு. வேற என்னத்தை, வேற கீரல இருந்து இருக்காரு மாதிரி இதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு அடிமை, அண்ணா திமுக பிஜேபியுடைய அடிமை, அண்ணா திமுக அலுவலகம் டெல்லியில் இருக்குது, இதைத்தான் நீ பேசிட்டு இருக்கிற. ஆனா நடைமுறையில் இருப்பது திமுகவுடைய அலுவலகம் தான் டெல்லியில இருக்குது. நேற்று தினம் கனிமொழி பத்திரிகையில் பார்த்திருப்பீங்க, ஊடகத்தில் பார்த்திருப்பீங்க, காங்கிரஸுக்கும் திமுகவும் கூட்டணியில் குழப்பம் வந்தாச்சு, விரிசல் வந்தாச்சு. காங்கிரஸ் கட்சிக்காரன் ஆட்சியில் பங்கு வேணும், கூடுதல் சீட்டு வேணும்னு கேட்குறாங்க. திமுக காரன் கொடுக்க முடியாது அப்படின்னு மறுக்கிறார். ரெண்டு பேரும் வார்த்தை போர் யுத்தம் நடைபெற்று விட்டது. உடனடியாக டெல்லிக்கு செல்கிறார் திருமதி கனிமொழி அவர்கள்.
மரியாதைக்குரிய ராகுல் காந்தியை சந்திக்கிறார், மரியாதைக்குரிய திருமதி சோனியா அம்மையாரை சந்திக்கிறார், பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். ஆக எங்கே அலுவலகம் இருக்குது திமுகவுக்கு? டெல்லியில இருக்குது. அண்ணா திமுக அப்படி அல்ல. நம்முடைய கூட்டணியை மதித்து, அண்ணா திமுகவை மதித்து, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற உயர்ந்த பதவியில் இருக்கின்றவர்கள் நம்முடைய நம்பிக்கையை எண்ணி, நம்பிக்கை உரியவர் என்று எண்ணி நம் சென்னைக்கு வந்து இங்கே கூட்டணியை பேசி அப்பொழுதே அறிவித்தோம். மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இங்கே வந்தார், பேச்சுவார்த்தை நடத்தணும். உடனடியாக அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பில் தெளிவாக சொன்னார், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்படும், அண்ணா திமுக என்டிஏ கூட்டணி அமைத்து விட்டோம், எங்கள் கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும், அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும், எங்களுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் EPS என்று அப்பொழுதே தெளிவுபடுத்தினோம். இது கூட்டணியுடைய வரலாறு. ஆனா உங்களுடைய கட்சியில் என்ன கூட்டணி இருக்குதா இல்லையானே தெரியல. அந்த அளவுக்கு இன்றைக்கு வார்த்தை போர் முற்றிவிட்டது. இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலினும் திரு ஸ்டாலின் அவர்களும் சொன்னார்கள், காங்கிரஸ் கை கொடுக்கும் சொன்னாங்க. காங்கிரஸ் கையை விட்டு நழுவுற மாதிரி இருக்குது நிலம். அதுதான் கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு முன்பு நம்மை பற்றி எப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார்கள். எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு கூவி கூவி அழைக்கிறார் என்று சொன்னார், கிண்டலா பேசினார். திரு ஸ்டாலின் அவர்களே, நான் ஏற்கனவே சொன்னேன், தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு தான் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை நாங்கள் துவங்குவோம் என்று சொல்லுவோம். 2019 அப்படித்தான் தொடங்கினோம், 2021 அப்படித்தான் தொடங்கினோம், 2024 அப்படித்தான் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கினோம். அதன் பொருட்டு வருகிற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் அந்த முறையைத்தான் பின்பற்றுவோம் சொன்னோம். அதன்படி அடுத்த மாதம் தேர்தல் அறிவிக்க இருக்கிறாங்க. நாம் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிச்சாச்சு. திமுகவில் இழுபறியா இருந்து கொண்டிருக்கின்றது, இன்னும் முடிவாகவில்லை. காங்கிரஸ் கட்சி திமுகவை ஏற்காத ஒரு நிலை இருப்பதாக பத்திரிகையிலே ஊடகத்திலும் அன்றாட செய்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆக இன்றைய தினம் திமுக தான் தடுமாற்றம். அண்ணா திமுக பலம் வாய்ந்த கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது. நம்முடைய கூட்டணியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கு தலைமை தாங்கின்றது. பாரதிய ஜனதா கட்சி இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, அம்மல் மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குது, IJK இருக்குது, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, ஏசி சண்முகம் கட்சி இருக்குது, இன்னும் பல கட்சிகள் நம்மோடு இருக்கின்றன. இன்றைக்கு கோவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் நம்மளோட தான் இருக்கிறார். இன்னும் பல கட்சிகள் நமக்கு ஆதரவு கொடுக்கிறது. இன்னும் சில கட்சிகள் வர இருக்கின்றன.
இன்றைய தினம் மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க? திமுக ஆட்சி எப்பொழுது வீட்டுக்கு அனுப்புவோம், எப்பொழுது தேர்தல் என்று எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். 2026 இந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய கூட்டணி 210 இடங்களிலே வெல்லும். அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். இன்னைக்கு 5 ஆண்டு அண்ணா திமுக 10 ஆண்டு 2021 2011 21 வரை சிறப்பான ஆட்சி கொடுத்தது. அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பேசுகின்ற அளவிற்கு பாராட்டுகளை பெற்றோம். மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது ஏராளமான திட்டங்களை கொடுத்தார்கள். தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுத்தோம். மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்றோம். மாண்பு அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு பொறுப்பேற்றது. அப்பொழுது எப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார்கள். எடப்பாடி பழனிசாமி தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்றார். இந்த ஆட்சி 10 நாளைக்கு நிற்குமா, ஒரு மாசத்துக்கு நிற்குமா, 3 மாசம் நிற்குமா, 6 மாசமா நிற்கிறாங்க. 4 வருடம் 2 மாத காலம் சிறப்பான ஆட்சி நாங்கள் கொடுத்தோம். எங்களுடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர்கள், ஆட்சி பொறுப்பேற்றவுடன் கடுமையான வறட்சி, சென்னை மாநகர மக்களுக்கு குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலை. எங்களுடைய நிர்வாக திறமையின் காரணமாக தங்குதடை இல்லாம நம்முடைய சென்னை மாநகர மக்களுக்கு குடிநீரை வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல டெல்டா மாவட்டத்தில் கஜா புயல், பல மாவட்டங்கள் அடியோடு சீரழிந்து விட்டன. வேளாண் பெருமக்கள் பாதிக்கப்பட்டார்கள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டார்கள். புயல் வேகத்தில் செயல்பட்டு புயலுடைய அடிச்சுவடை இல்லாம நாங்க நிவாரண பணியை மேற்கொண்டு இயல்பு நிலைக்கு கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். பிறகு கொரோனா எப்படி இருந்து உங்களுக்கு தெரியும். இவ்வளவு பேர் இங்கே அமர்ந்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு வருடம் யாரையும் பார்க்க முடியாத சூழ்நிலை, ஒரு சோதனையான நேரம். காற்றில் எளிதாக பரவக்கூடிய வைரஸ் கிருமிகள், அந்த கிருமியினால் கொரோனா தொற்று ஏற்பட்டால் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டுவிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை. அந்த காலகட்டத்தில் கூட அதிமுக ஆட்சியிலே சிறந்த நிர்வாக திறமையின் காரணமாக விலைமதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த கொரோனா வைரஸ் நோய் பரவல் எப்படி இருக்குதுன்னு தெரியல, அந்த நோய்வாய்ப்பட்டால் அதற்கு என்ன அறிகுறின்னு தெரியல, அதற்கு என்ன சிகிச்சை அளிக்குதுன்னு தெரியல, அதற்கு என்ன மருந்தும் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட நிர்வாக திறமையின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுடைய துணை கொண்டு செய்தியை கேட்டேன். கொரோனா வைரஸ் தாக்கி அவர் மரணம் அடைந்து, அப்பொழுதுதான் எனக்கே பயம் வந்தது. அது வரைக்கும் நான் மாஸ்கே போடல, துணிச்சலோடு போனேன். பிறகு இந்த வைரஸ் எப்படி கொடுமையான வைரஸ் என்று நான் நேரடியாக பார்த்து விட்டேன். அதனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மக்களை பாதுகாத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மதிப்புக்குரிய மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் அந்த கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று காணொலி காட்சி மூலமாக எல்லா முதலமைச்சர் தொடர்பு கொண்டு பேசுகின்ற பொழுது, தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற முறையிலே காணொலி காட்சி மூலமாக அவர் தொடர்பு கொண்டு பேசுகின்ற பொழுது அவர் குறிப்பிட்டார், கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே இந்தியாவிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு, மற்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டை பின்பற்றுங்கள். அந்த அளவுக்கு நிர்வாக திறமை பெற்ற அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல் திறமையற்ற அரசாங்கம் அல்ல, திறமையான அரசாங்கத்தை நாங்கள் நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அந்த காலகட்டத்தில் நம்முடைய பள்ளிகள் மூடப்பட்டது, கல்லூரிகள் மூடப்பட்டது, மாணவர்களுக்கு மன உளைச்சல், ஓராண்டு வீணாகிவிட்டதே என்று என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். இந்த ஓராண்டு வீணாகிவிட்டதே, எங்களுடைய மன உளைச்சலை இருக்கின்ற என்று எனக்கு தகவல் கிடைத்தவுடனே பள்ளியிலே படிக்கின்ற மாணவருக்கு ஆல் பாஸ், கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைனில் எக்ஸாம் எழுதி அவர்களும் பாஸ் பண்ணாங்க, ஆன்லைனிலே வகுப்பு. ஆக எல்லா தரப்பு மக்களையும் பார்த்து அவர்களுக்கு என்னென்ன கஷ்டம் என்பதை அறிந்து அதற்கு ஏற்றவாறு ஆட்சி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு என்ன நிலைமை? திமுகவில் ஒரு முதலமைச்சர் இல்ல, திமுக அரசாங்கத்தில் 4 முதலமைச்சர் தமிழகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், திரு சபரீஸ்வரன், பிறகு ஸ்டாலினுடைய மனைவி மரியாதைக்குரிய திருமதி துர்கா அவர்கள். 4 பேர் தமிழ்நாட்டை ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. 4 அதிகார மையம் தமிழகத்தை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது. இது தொடர வேண்டுமா? சொல்லுங்க, தொடர வேண்டுமா? வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் வருகின்ற சட்டமன்ற தேர்தல், குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் திமுக குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அந்த கட்சிக்கு தலைவராக வர முடியும். அப்படி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகின்ற பொழுதெல்லாம் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தான் முதலமைச்சராக வர முடியும். அண்ணா திமுக அப்படி இல்லை. இந்த கட்சிக்கு யார் விசுவாசமாக இருக்கின்றார்களோ, யார் உழைக்கின்றார்களோ அவர்களுக்கு தானாக பதவி வருகின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. இல்லைன்னா நான் உங்க முன்னால் பேச முடியுமா? நீங்கள் இந்த பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருப்பீங்களா? அண்ணா திமுக இருந்ததுனால தான் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. அண்ணா திமுக இருந்ததுனால தான் முதலமைச்சர் பதவி நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. ஆக ஒரு சாதாரண தொண்டன் கூட, சாதாரண கிளை செயலாளர் கூட, ஒரு வார்டு செயலாளர் கூட உச்சபட்ச பதவி அண்ணா திமுகவில் வர முடியும். உச்சபட்ச பதவி முதலமைச்சராக கூட வர முடியும். அப்படிப்பட்ட இயக்கம் அண்ணா திமுக இயக்கம் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். அப்படிப்பட்ட இயக்கத்தில் இருப்பதே நமக்கு பெருமை. திரு ஸ்டாலின் அவர்களே இன்றைய தினம் அந்த NDTVயில் பேசினார், கருத்து சொன்னார் ஸ்டாலின். வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் பேசுறாங்களே, ஏன் நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்த பிறகு தானே அவர்கள் பதவி பெறான்னு சொன்னார். நாங்கள் அதில் மாற்று கருத்து கிடையாது. மக்கள் தேர்ந்தெடுத்தா உண்மைதான். ஆனால் திமுகவில் திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் திமுக தலைவராக முடியும். அப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வருகின்ற பொழுது திமுக குடும்பத்தை சேர்ந்தவர் தான் முதலமைச்சர். அதுதான் வாரிசு அரசியல். ஸ்டாலின் அவர்களே, துணிச்சல் இருந்தால் சொல்லுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உழைத்தவர்கள், நாட்டு மக்களிடத்தில் நன்மதிப்பு பெற்றவர்கள், நிர்வாக இடத்திலே அன்பை பெற்றவர்கள், அவர்கள் யாராக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவராகலாம் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். தில்லு திராணி தெம்பு இருந்தா சொல்லுங்க. அதே போல ஆட்சி அதிகாரத்துக்கு வருகின்ற பொழுது திமுக உழைத்தவர்கள், மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்றவர்கள், அவருக்கு அந்த ஆட்சி அதிகாரத்தில் முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்று துணிச்சல் இருந்தா சொல்லுங்க. இதுதான் வாரிசு அரசியல். அதைத்தான் வேண்டாம் என்று சொல்கிறோம். மக்களும் அதைத்தான் விரும்புகின்றார்கள். தொடர்ந்து இவர்கள் வெற்றி பெற்று வருகின்ற இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் வந்தால் சர்வதிகாரியாக ஆகிவிடுவார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே கொள்ளையடிப்பதிலே நம்பர் 1 திமுக அரசாங்கம். அண்மையில் மேதகு ஆளுநரை சந்தித்து துறை துறை வாரியாக கொள்ளையடித்து அந்த பட்டியலை ஆதாரத்தோடு கொடுத்திருக்கிறோம். சுமார் 4 லட்சம் கோடி கொள்ளையடித்திருக்கார்கள் 5 ஆண்டு காலத்திலே.
ஆக இதையெல்லாம் மறைப்பதற்கு ஸ்டாலின் ஏதோ பேசுகிறார். வேற எதுவும் பேச முடியல ஸ்டாலினால. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏதாவது குறை இருந்தால் எடுத்து சொல்லுங்கள், நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். உங்களுடைய ஆட்சியிலே பொறுப்பேற்றதில் இன்று வரை ஊழல் ஊழல் ஊழல். இந்த ஆட்சியிலே பார்ப்பதெல்லாம் ஊழல், வேற எந்த நன்மையும் மக்களுக்கு கிடைக்கல. இன்று தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது தொழில் முதலீட்டு மாநாட்டை அம்மா நடத்தினாங்க. 2015 2 கோடி 42 லட்சம் கோடி முதலீட்டு ஈர்த்தார்கள். சுமார் 74 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டாங்க. பல லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. அதே வழியில் இருந்த மாண்பு அம்மாவுடைய அரசாங்கம் 2019 ஜனவரி மாதம் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி 3,00,500 கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு 304 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். நடைமுறைக்கு வந்த காரணத்தினால எனக்கு 10 லட்சம் 10.5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குது. உங்களுடைய ஆட்சியிலே நாட்டு மக்கள் என்ன பலனை கேட்டார்கள்? வேண்டுமென்று திட்டமிட்டு அவதூறு செய்தி இன்றைக்கு வெற்று விளம்பரத்தை அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கின்ற பொழுது விமான நிலையத்திலே பேட்டை கொடுக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்திலே 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும் 10,62,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் சுமார் 32 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று குறிப்பிட்டு 77% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் தமிழகத்தில் 25 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும். கிடைச்சதா? கிடைச்சதுங்களா? ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு பண்ண தொழிற்சாலை வந்துடாது. அது முதற்கட்டம். அதுக்கு பிறகு அது தொழிற்சாலை தேவையான இடம் தேவை, பிறகு அந்த தொழில் துவங்குவதற்கு நிதி தேவை, பல்வேறு துறைகளை அனுமதி பெற வேண்டும், மத்திய மாநில அரசுடைய அனுமதிகளை பெற வேண்டும், அதுக்கு பிறகு கட்டுமான பணி. இப்படி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட பிறகு பெரிய தொழிற்சாலைகள் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் 3-4 ஆண்டு காலமாகும். பிறகுதான் அது பயன்பாட்டுக்கு வரும். அதற்குள் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொய் மூட்டைகளை அவித்து விட்டு நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக 32 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்ற ஒரு பொய்யை சொல்லிய ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். சரி, இங்கிருந்து போனார், தொழில் முதலீட்டு ஈர்க்கத்தான் போனான்னு பார்த்தா அங்கே போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கார். வெளிநாட்டில் போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கார். இந்த வெளிநாட்டில் போய் சைக்கிள் ஓட்டுறதுக்கு இந்த மக்களுடைய வரி பணத்தை செலவு பண்ணுறீங்க. அது இங்கேயே சைக்கிள் ஓட்டலாமே, ஏற்கனவே இங்கே தானே சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தீங்க ஈசிஆர் ரோட்டில். எவ்வளவு கேவலமான முதலமைச்சர் பாருங்க. இந்திய நாட்டில் பல மாநிலம் இருக்குது, பல மாநில முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போகின்ற பொழுது அங்கே எப்படி தொழில் முதலீட்டை ஈர்க்கலாம் என்று எண்ணம் இருக்குது. நம்முடைய முதலமைச்சர் அங்கே போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கார்.
அது மட்டும் இல்லை, இன்றைக்கு திரு கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு ஸ்டாலின் வந்திருக்கார். இப்போ உதயநிதி வர்றதுக்கு துடிக்கிறார். சிந்திச்சு பாருங்க. அதுதாங்க வாரிசு அரசியல் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எம்எல்ஏ ஆக்கினாரு, அப்புறம் அமைச்சர் ஆக்கினாரு, துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாரு. பிறகு இவருக்கு பிறகு இளைஞரணி செயலாளர்னு அவருக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டார். இதுதாங்க வாரிசு அரசியல். ஆக ஒரு வாரிசு அரசியல் வந்துவிட்டால் ஒரு சர்வாதிகாரமாகிவிடும். அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு மக்களிடத்தில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு தமிழகத்தில் சென்னையிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து நகரங்களிலும் போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடந்துகிட்டு இருக்குது. நான் சட்டமன்றத்தில் தெளிவாக பேசினேன். திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. இதனால் ஏழைகள் பாதிக்கப்படுறாங்க, மாணவர்கள் இளைஞர்கள் பாதிக்கிறாங்க. பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில இந்த போதைப் பொருள் விற்பனை நடந்து கொண்டிருக்கிறதை தடுத்து நிறுத்துங்கள் என்று எவ்வளவு முறை எடுத்துச் சொல்லியும் திரு ஸ்டாலினுடைய அரசு செவிசாய்க்கவில்லை. திரு ஸ்டாலின் அவர்களும் கண்டுகொள்ளவில்லை. இன்றைய தினம் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. அப்படிப்பட்ட மோசமான ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, வெளி மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை தேடி வர்றாங்க, அவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. சென்னையில் 2 நாளைக்கு முந்தி பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க, ஒரு வடமாநில தொழிலாளருடைய மனைவியை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செஞ்சு, அவருடைய கணவரை கொலை செஞ்சு, குழந்தையை கொலை செஞ்சு இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாக்கியிருக்கிறாங்க. எவ்வளோ மோசமான ஆட்சி. சமூகத்துறை அமைச்சர் அண்மையிலே தூத்துக்குடியில் பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை சொல்லுகின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு 6999 போக்சோ சட்டம் பதிவு செய்யப்பட்டதாக சொல்லியிருக்கிறார். அதுக்கு நிவாரணமாக 104 கோடி கொடுக்கப்பட்டதாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். அப்படி என்றால் இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கு என்பதை நாம் உணர வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. போக்சோ சட்டம் என்பது சிறுமியில் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை. 6999 சிறுமிகள் இந்த ஆட்சியிலே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா சொல்லுங்க? சத்தமா சொன்னா தானே தெரியும். குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை.
எதிர்க்கட்சிகள்.
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்கட்சி இருக்காங்க.